எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்க பெருமாளின் கணக்கு என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு கோவில் மண்டப வாசலில் இரண்டு வழிப்போக்கர்கள் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். இரவு நேரம், பெருத்த மழையும் பெய்தது. அப்போது அங்கே மற்றொருவரும் வந்து சேர்ந்தார். வந்தவர், நானும் இரவு இங்கு தங்கலாமா என்று கேட்டார். அதற்கென்ன, தாராளமாய் தங்குங்கள் என்று கூறினார்கள். சிறிது நேரம் கழித்து, எனக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று கேட்டார் வந்தவர். முன்னவர் இருவரில் ஒருவர் சொன்னார், என்னிடம் ஐந்து ரொட்டிகள் இருக்கிறது. இரண்டாவது நபர் சொன்னார், என்னிடம் மூன்று ரொட்டிகள் இருக்கிறது என்று கூறினார். ஆக மொத்தம் எட்டு ரொட்டிகள். இதனை நாம் எப்படி மூவரும் பங்கு போட்டுக் கொள்வது என்று முடிவு செய்தார்கள். மூன்றாம் நபர் சொன்னார், இதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ரொட்டிகளை ஒவ்வொரு ரொட்டியையும் மூன்று துண்டுகளாக போடுங்கள். இப்போது இருபத்தி நான்கு துண்டுகள் கிடைக்கும். நாம் மூவரும் ஆளுக்கு எட்டு துண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம் என்றார். இதுவே சரியான முடிவு என்று சொல்லி அனைவரும் அப்படியே செய்தார்கள். ஆளுக்கு எட்டு துண்டு ரொட்டிகளை சாப்பிட்டுவிட்டு உறங்கிவிட்டார்கள். பொழுதும் விடிந்தது. மழையும் நின்றது. மூன்றாவதாய் வந்தவர் கிளம்பும்போது சொன்னார், உங்கள் உதவிக்கு மிகவும் நன்றி என்று சொல்லிவிட்டு எட்டு தங்க நாணயங்களை கொடுத்துவிட்டு நீங்கள் உங்களுக்குள் பிரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். மூன்று ரொட்டிகளை கொடுத்தவர் அந்த காசுகளை சமமாக பிரித்து ஆளுக்கு நான்காய் எடுத்துக்கொள்ளலாம் என்றார். மற்றொருவர் இதற்கு சம்மதிக்கவே இல்லை. மூன்று ரொட்டிகள் கொடுத்த உனக்கு மூன்று காசுகள், ஐந்து ரொட்டிகள் கொடுத்த எனக்கு ஐந்து காசுகள் என்று வாதிட்டார். மூன்று ரொட்டிகள் கொடுத்தவர் ஒப்புக்கொள்ளவே இல்லை. என்னிடம் மூன்றே ரொட்டிகள் இருந்தபோதும் நான் பங்கிட சம்மதித்தேன். நிறையா இருப்பவன் கொடுப்பது ஒன்றும் பெரிய செயல் ஆகாது. அதனால் என் செய்கையே பாராட்டத்தக்கது. சமமாகவே பங்கிடுவோம் என்றார். சுமூகமாக முடிவு எட்டாததால் அரசரிடம் போனார்கள். அரசருக்கு யார் சொல்வது சரி என்று புரியவே இல்லை. நாளை தீர்ப்பு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். இரவு முழுவதும் இதே சிந்தனையாக இருந்தார். வெகு நேரம் கழித்தே தூங்க முடிந்தது. கனவில் ஸ்ரீரங்க பெருமாள் காட்சி கொடுத்தார். அவர் சொன்ன தீர்ப்பும் அதற்கு அவர் அளித்த விளக்கமும் மன்னரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அடுத்த நாள் சபை கூடியது. மன்னர் இருவரையும் அழைத்தார். மூன்று ரொட்டிகளை கொடுத்தவனுக்கு ஒரு காசும் ஐந்து ரொட்டி கொடுத்தவருக்கு ஏழு காசுகளும் கொடுத்தார். ஒரு காசு வழங்கப்பட்டவர் சொன்னார், மன்னா, இது அநியாயம். அவரே எனக்கு மூன்று காசுகள் கொடுத்தார். எனக்கு விளக்கம் அளிக்கவும் என்று கூறினார். அரசர் சொன்னார், நீ கொடுத்தது ஒன்பது துண்டுகள். அதில் எட்டு துண்டுகள் உன்னிடமே வந்துவிட்டது. அவன் தந்தது பதினைந்து துண்டுகள். அவனுக்கும் எட்டு துண்டுகள் தான் கிடைத்தது.
ஆக நீ தர்மம் செய்தது ஒரு துண்டு ரொட்டிதான், அதற்கு ஒரு காசு என்று விளக்கம் அளித்தார். ஆம், கடவுளின் கணக்கு இவ்வளவு துல்லியமாக இருக்கும். இழந்ததை எல்லாம் தருவது அல்ல பகவானின் கணக்கு. எது உனக்கு புண்ணியம் சேர்க்குமோ அதுதான் உன் கணக்கு என்பது பகவானின் கணக்கு. ஏனென்றால் பகவானின் கணக்கு ஏட்டு கணக்கு அல்ல, தர்ம கணக்கு. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் பகவான் இடத்தில் பக்தி செலுத்தி புண்ணிய காரியங்களை செய்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।